தமிழை அடுத்த தலைமுறைக்கு கடத்துவதற்கு திருக்குறள்தான் சரியான ஊடகம் என்று கவிஞர் வைரமுத்து தெரிவித்துள்ளார். விருதுநகர் அரசு மருத்துவக் கல்லூரியில் மாவட்ட நிர்வாகம் மற்றும் தமிழ் இணைய கல்விக் கழகம் சார்பில் திருக்குறள் மாணவர் மாநாடு நேற்று முதல் நடைபெற்று வருகிறது. மாவட்ட ஆட்சியர் ஜெயசீலன் தலைமையில் நடைபெற்ற மாநாட்டின் தொடக்க விழாவில் கவிஞர் வைரமுத்து காணொலி வாயிலாக கலந்து கொண்டார். உலக திருக்குறள் பேரவைத் தலைவர் குன்றக்குடி பொன்னம்பல அடிகளார், எழுத்தாளர் பாரதி கிருஷ்ணகுமார் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக பங்கேற்றனர். அப்போது திருக்குறளை விளக்கும் வகையில் மாணவர்களால் வரையப்பட்ட குறள் ஓவிய கண்காட்சி அரங்கை குன்றக்குடி பொன்னம்பல அடிகளார் திறந்து வைத்தார். மாநாட்டில் தமிழ்நாடு முழுவதிலும் தீரா காதல் திருக்குறள் திட்டத்தின் கீழ் தமிழ் திறனின்றி தேர்வில் வெற்றி பெற்ற எண்ணூறு மாணவர்கள் பங்கேற்றனர். காணொலி காட்சி வாயிலாக உரை நிகழ்த்திய கவிஞர் வைரமுத்து திருக்குறளின் பெருமைகளை விளக்கி பேசினார். மாணவர்கள் வழியில்தான் தமிழ் அடுத்தடுத்த தலைமுறைகளை கடந்து புதிய தலைமுறைகளை நோக்கி முன்னேறும் என நம்புகிறேன் என்றும் கவிஞர் வைரமுத்து தெரிவித்தார். அவரை தொடர்ந்து பேசிய மாவட்ட ஆட்சியர் ஜெயசீலன் திருக்குறள் மாநாடு மாணவர்களுக்காக திருக்குறளை மையப்படுத்தி நடத்தப்படுவதாக கூறினார். திருக்குறளோடும் தமிழ் பண்பாட்டோடும் தமிழ் மரபோடும் அனைவரும் ஒன்றிருக்க வேண்டும் என்றும் அவர் தெரிவித்தார்.
தமிழ் உணர்வுடைய மாணவர்கள் திருக்குறளை அவங்க வந்து முன்னெடுத்து செல்கிற ஒரு நல்ல அரிய முயற்சி இது. இதன் மூலம் திருக்குறள் பற்றிய சிந்தனைகளை எதிர்காலத்தில் செயலாக்கக்கூடிய ஒரு இளைய தலைமுறை உருவாகும் இந்த படைப்பா இந்த மாநாட்டின் மூலம்.
திருக்குறள் சார்ந்த அறிஞர்கள், ஆய்வாளர்கள், இசையமைப்பாளர்கள் உள்ளிட்ட பல்வேறு தரப்பினர் கலை நிகழ்ச்சிகளும் மாணவர்களுக்கான போட்டிகளும் நடத்தப்படுகிறது. இந்த மாநாட்டிற்கு முப்பத்தி எட்டு மாவட்டங்களிலிருந்தும் எண்ணூறு மாணவர்களும் இருநூறு ஆசிரியர்களும் வருகை தந்திருக்கிறார்கள்.
திருக்குறள் பாட்டு பாடிட்டு ஆடிட்டு இருந்தாங்க. என்ன அப்படின்னா நம்மளுக்கு எளிமையாக அதோட பொருளை புரிஞ்சுக்கிற மாதிரி இருந்தது. அதுக்கப்புறமா மேலும் மேலும் குன்றக்குடி அடிகளார் பேசினாங்க. அவங்க நல்ல கருத்துக்களோட கதையோட நம்மளுக்கு புரிகிற மாதிரி எளிமையான கருத்துக்களோட நம்மளுக்கு புரிகிற மாதிரி சொன்னாங்க.
இதுவரை இப்படி மாநாட்டை நேரில் பார்த்ததே கிடையாது. இப்போ தான் முதல் முறையாக மாணவர்களுக்காக இந்த மாநாடு நடக்குது. இதை இதில் வந்துட்டு நாங்கள் என்ன கற்றுக்கிட்டோம் அப்படின்னா, ஒரு திருக்குறள் இருக்குது, கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தகன்னு.